அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் ஜனு ஆர்ட்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம ஸ்டென்சில் டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேர் ஸ்டென்சில் டிசைன் வந்து பண்ணுறது சைடில் வடியுதுன்றீங்க. அதேமாதிரி செலவு அதிகமாகுமா கம்மியாகுமான்னு சொல்லிட்டு கேட்டீங்க. ஸ்டென்சில் டிசைனை பொறுத்தளவுக்கு நம்ம கம்மியாக தான் ஆகும். ஏன்னா முன்னாடியே வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் பெயிண்டெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த பெயிண்டில் மீதி உள்ள பெயிண்ட்டை வச்சு நம்ம ஸ்டென்சில் பண்ணலாம். இதனோட இது வந்து சின்ன சைஸ்லேயும் கிடைக்கும், பெரிய சைஸ்லேயும் கிடைக்கும். இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சபட்சம் ஒரு 150 ரூபா தான் ரேட்டு. அந்த ஸ்டென்சிலை வச்சு நம்ம வீட்டில் தேவையான டிசைன்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து கம்மியான செலவு தான், ரொம்ப அதிக செலவெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மியான செலவு தான். வீட்டில் உள்ள பெயிண்ட் வாங்குகிற பெயிண்ட்லேயே நம்ம மீதி இருக்கிற பெயிண்ட்டை வச்சு சிம்பிளான டிசைன்லாம் பண்ணலாம். அதேமாரி இது பண்ணும்போது வடியுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வடியாது. அது வந்து கரெக்டாக வந்து கொஞ்சம் திக்னஸாக வச்சு அதை ஸ்பாஞ்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அதுக்கு ஸ்டென்சில்னு தனியாக ரோலர் இருக்குது. அந்த ரோலர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான டிசைன்ஸ் உங்களுக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி அங்கங்கே தேவையான இடத்துல அப்ளை பண்ணிங்கன்னா இந்த ஸ்டென்சில் டிசைன் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.